First line நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வழியாக தேர்தல் நெருங்கிவிட்டது. இப்போ நாளை மறுநாள் வந்து வாக்குப்பதிவு நடக்குது தமிழ்நாட்டில் எம்பி தேர்தலுக்கு. இன்றோடு இன்று மாலை ஐந்து மணியோடு பிரச்சாரம் ஓய்கிறது. ஸோ இந்த நிலையில் பலருக்கு மனசில் குடையக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பாஜக பெரிய அளத்த பெரிய அளவில் தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சா? பாஜக சில கோடி மீடியாவில் வந்து பாஜக வெற்றி பெறும், அப்படி இப்படி நெருக்கமாக வரும், இரண்டாம் இடத்துக்கு வரும், அதிமுகவை தாண்டி மேலே வந்துடும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் மினிட் கிரவுண்ட் ரிப்போர்ட்டு. நம்மளுடைய பத்திரிகையாளர் அனுபவத்தை வைத்தும் அங்குள்ள கள நிலவரங்களை நம்முடைய செய்தியாளர்களிடம் மக்களிடம் கேட்டு அறிந்தும் இந்த ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து தென் சென்னை தொகுதியை பார்த்துடலாம். ஏன்னா வலுவான வேட்பாளர்கள் பாஜக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, இது தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் வந்து திருநெல்வேலி நயினார் நாகேந்திரன், அப்புறம் வந்து கன்னியாகுமரியோடைய பொன்னார். இந்த நாலு பேரை நம்ம மெயினாக எடுத்துக்கலாம். ஏன்னா பொன்னார்லாம் வந்து தனியாக பாஜக அங்கு போட்டி போட்டே ஜெயித்திருக்கிறார். சரியா? அது வந்து இரண்டு முறை அப்படி நடந்திருக்கு. அப்புறம் அதிமுக கூட்டணியோட ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஸோ இவருடைய நிலை என்ன, அண்ணாமலையோட நிலை என்ன குறிப்பாக, அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜனுடைய நிலை என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது போக இன்னொரு பகுதியில் திமுக எங்கெங்கெல்லாம் வீக்காக இருக்குது, திமுக தனித்து நின்றாலும் இன்னொரு பக்கம் எதிர்த்து இரண்டு பிரிவுகளாக அதிமுகவும் பாஜகவும் நின்றாலும் திமுகவுடைய நிலை என்ன அப்படின்றது இன்னொரு பகுதியில் பார்க்க போகிறோம். அது நம்ம ஈவினிங் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த நான்கு தொகுதிகளை பார்க்க போகிறோம். தமிழிசை வந்து வெற்றி பெறுவார் அப்படி இப்படின்னு இப்போ நேற்று கூட பார்த்தீங்க அப்படின்னா தமிழிசை ஒரு காமெடி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு எல்லா இடத்துலையும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இருந்தபோதிலும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வீக்காக இருக்காரா? ஏன் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு எதிர்ப்பு இருக்கிறது? அங்கு அங்கு நிச்சயம் உண்மையிலேயே வந்து சில பாக்கெட்ஸில் எதிர்ப்பு இருக்கிறது. ஸோ இருந்தபோதிலும் தமிழச்சி நிலை என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென் சென்னை தொகுதியில் கணிசமான பிராமண சமூக ஓட்டுகள் இருக்குது. இது ஏற்கனவே இல கணேசன் கடந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் போட்டி போட்ட போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகளுக்கு மேலே அவர் பெற்றிருக்கிறார். இந்த நம்பிக்கையில் தான் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இங்கே போட்டி போடுறார். ஏன்னா கடந்த முறை தூத்துக்குடியில் போட்டி போட்டு ரெண்டரை லட்சம் ஓட்டு தான் வாங்கினார். கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் கனிமொழி ஜெயிச்சாங்க. அதனால் இந்த அம்மா அந்த பக்கம் போகல. இந்த அம்மாவுக்கு அங்கேயும் தொடர்பு இருக்கிறது, ஜாதி ரீதியான தொடர்பு இருக்கிறது இருந்தால் கூட அங்கே போகல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் தென் சென்னையில் ஏன் நிற்கிறாங்க, தென் சென்னையில் அவர்கள் ஜெயிப்பார்களா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு என்ன மைனஸ் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். தமிழச்சி தங்கப்பாண்டியனை பொறுத்தளவுக்கு ஒரு எம்பி தேர்தல் அப்படின்னு வச்சிங்க அப்படின்னா வார்டு தேர்தலில் கவுன்சிலர் அந்த பகுதியிலே இருப்பார். ரெண்டு மூணு நாலு தெருவுக்கு ஒரு ஐந்து தெரு பத்து தெருவுக்கு ஒரு கவுன்சிலர் இருப்பார். அவர் வந்து உங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை, குறிப்பாக தண்ணீர் பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை, அது இதுனா உடனே ஓடி போய் பக்கத்திலே பார்த்துடலாம். அவர் வீடு அங்கே தான் இருக்கும். இதுக்காக தான் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுகிறது. அந்த பணிகளெல்லாம் பார்க்க வேண்டியது அந்த ஏரியா கவுன்சிலரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எம்எல்ஏக்கள் அப்படின்னா இந்த ஸ்டேட்டில் அந்த பகுதி மக்களுக்கு, அந்த தொகுதி மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அது சட்டசபையில் போய் பேசுவதும் அதை தீர்த்து வைப்பதும் இதுதான் ஒரு எம்எல்ஏவோட வேலை. அது வந்து ஸ்டேட்டோட முடிஞ்சிடும். ஆனால் ஒரு எம்பியோட வேலை அது இல்லை. தமிழ்நாடு சார்பாக அவர்கள் ஒரு பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட, இப்போ தென் சென்னையில் ஒரு தமிழச்சி தங்கப்பாண்டியன் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா அவர் தென் சென்னைக்காக மட்டும் பேச மாட்டார். அவர் வந்து நாடாளுமன்றத்தை, இந்திய நாடாளுமன்றம், அதாவது குறிப்பாக இந்தியாவை ஆளக்கூடிய அந்த நாடாளுமன்றத்தில் தமிழகம் சார்பாக, தமிழக பிரச்சனைகள் சார்பாக, பொதுவான பிரச்சனைகள் சார்பாக பல்வேறு விஷயங்களை எடுத்து வைப்பதற்காகத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து இங்கிருந்து நம்ம அனுப்புகிறோம். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு விஷயம், அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து உங்கள் குறைகளை கேட்டு தெருவு பிரச்சனை என்ன, ரோடு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் பெருவாரியாக கிடையாது. ஏனென்றால் அவர்களை நாம் அனுப்பியிருப்பது தேச அளவில், தேசிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும், நம்மளுடைய கருத்துக்களை அங்கே பதிவு செய்வதற்காகவும், நமக்கு தேவையான விஷயங்களை மத்திய அரசிடமிருந்து கேட்டு பெறுவதற்காகவும் தான் அந்த பதவி. அந்த வகையில் அவர் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் பல முறை பல விவாத விவாதங்களில் பங்கேற்றிருக்கிறார், பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார், ஆவேசமாக பேசியிருக்கிறார். தமிழகம் சார்பில் அவர் கரப்ஷன் இல்லாத ஒரு பெண்மணி, எந்த யாருக்கும் ப சாதக பாதகம் இல்லாத ஒருத்தராக அவரை நம்ம பார்க்கலாம். ஸோ ஆனால் இந்த மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அவர் அடிக்கடி வரணும், நம்ம தெருவுக்கு வரணும், ஏரியாவுக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த மாதிரியான ஒரு அலுவலகத்தை போடலாம், அதற்கு ஆளை போடலாம். அங்கே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனையை அவர்கள் என்னன்னு கேட்பாங்க, தீர்த்து வைப்பதற்காக முடிவு பண்ணுவாங்க, பலி செய்வாங்க. ஆனால் அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து தொகுதிக்குள்ளே வர முடியுமானா பொதுவாகவே அது வந்து சாத்தியமற்ற ஒரு விஷயமாக தான் இருக்கும். சரியா? இப்போ மோடி வாரணாசியில் ஜெயிச்சார், எத்தனை முறை போனார்னா ஒரு நாலஞ்சு முறை போயிருப்பார். ஏன்னா அங்கே கோயில் இருக்கிறதுனால. ஆனால் அந்த மாதிரியான அந்த வகையில் என்ன ஆகுது அப்படின்னா, தமிழிசை இது நம்ம தமிழச்சி தங்கப்பாண்டியனை பொறுத்தளவு அவர் வந்து ஒரு இலக்கிய வட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். அந்த மக்களுக்கான அதாவது நீண்ட கால திட்டங்களுக்காக பணியாற்றியிருக்கிறார். ஆனால் மக்களை பொறுத்தளவுக்கு, வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு அவர்களை நெருங்கி வர வேண்டும், அவர்களை நெருங்கி பழக வேண்டும். குறிப்பாக கனிமொழியை போல் அந்த பகுதிக்கு போனால் அங்கே உள்ள இப்போ கனிமொழி தொகுதியில் வந்து கடல் இருக்குது, மீனவர்களோட உரையாடுவது, அவர்களோட போட்டில் போகிறது வர்றது, அந்த மக்களுக்கு வந்து ஏதாவது மழை நீர் வந்தது அது வந்துன்னா இவர்கள் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி தமிழச்சியும் போயிருக்காப்புல. ஆனால் சென்னையை பொறுத்தளவுக்கு பல்வேறு தலைவர்கள், மேயராக இருக்கட்டும், முதலமைச்சரே நேரடியாக களத்தில் இறங்குவார். அமைச்சர்கள் இறங்கும்போது என்னென்னா இவர்கள் ஹைலைட்டாக தெரிய மாட்டாங்க. தமிழச்சி வந்தாங்க போனாங்கன்றது ஹைலைட்டாக தெரியாது. அமைச்சர் வந்தார், முதலமைச்சர் வந்தார், துணை இந்த அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் போகும். இது வந்து தமிழச்சிக்கு ஒரு மைனஸாக இருக்குது. இதனால தான் வந்து பாஜக அங்கே வந்து நம்ம தமிழிசையை போட்டிருக்கு. ஆனால் தமிழிசையோட நிலை என்ன? அவர் ஜெயிச்சிருவாரா, ஓட்டு வாங்கிடுவாரா, அதிமுகவோட மீறிடுவாரான்னா நிச்சயமாக இல்லை. இது வந்து எப்போவுமே ஒரு பாடல் இருக்கிறது, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் அப்படின்ற மாதிரியான தான் இந்த அரசியலில் பார்க்கணும். ஸோ தம அதாவது தமிழிசை வந்து என்ன பண்ணுவார்னா டெபாசிட் வாங்கிடுவார். இந்த முறை டெபாசிட் வாங்கிடுவார், மூன்றாவது இடத்துல வருவார். ஏன்னா ஜெயக்குமார் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஹோல்டு அதிமுகவில், அவருடைய மகனே நேரடியாக அவர் மகன் களத்தில் நிற்கிறதுனால அதிமுக சிரத்தை எடுத்து அங்கே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதிமுகவிற்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. அந்த வாக்கு வங்கி ஒரு சற்று மூன்று நான்கு சதவீதம் குறைந்திருந்தாலும் அவர்கள் இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மூன்றாம் இடத்துக்கு தான் தமிழிசை வருவார் அந்த தொகுதியில் அப்படின்னு அந்த பகுதி மக்களும் சொல்கிறாங்க. நம்ம அறிந்தவரை, நம் தெரிந்தவரை இதுதான் அங்கே முடிவாக இருக்குது. சரி, அண்ணாமலை நிலைமை என்ன, அதுதான் நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அடுத்து வந்து அண்ணாமலையை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து யாரை பார்த்துடலாம் அப்படின்னா நயினார் நாகேந்திரனை பார்த்துடலாம். நயினார் நாகேந்திரனை பொறுத்தளவுக்கு திருநெல்வேலி தொகுதியில் அவர் வந்து அவருடைய நேட்டிவ் பிளேஸ் அப்படின்ற மாதிரியான இடங்கள் அங்கே இருக்குது. அதுபோக அதிமுகவுக்கு எப்போதுமே வந்து அங்கே ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குது. ஸோ நயினார் நாகேந்திரனை எல்லாரும் என்னவா பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு அதிமுககாரராக தான் பார்க்குறாங்க. அவர் பிஜேபிக்கு போயிருக்காரு. அதே மாதிரி என்னென்னா பணம் வந்து தண்ணீராக செலவு பண்ணப்படுது. அவருடைய நாலு கோடி ரூபாயை இப்போ பிடித்திருக்கிறாங்க, பிடிச்சி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். சரி, அவர் நேர்மையான மனிதரா, நாணயமான மனிதரா, ஊழலற்றவரானா இல்லை. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உள்ள பல பிராந்தி கடையில் பார் வைத்திருக்கக்கூடிய நபர் தான் வந்து நம்ம நயினார் நாகேந்திரன். அது திராவிட தொழில் மாதிரி அந்த இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அவர்கள் வந்து இது போன்ற பல இடங்களில் பல தொகுதிகளில் இது போன்ற தொழிலை செய்வதை நாம் பார்த்துருக்கிறோம். அந்த வகையில் தான் நயினார் நாகேந்திரன் சுத்தமானவரோ இல்லை நாடாளுமன்றத்தில் போய் இந்திய தேசியத்திற்காகவும் தமிழர்கள் உரிமைக்காகவும் போராடுபவரா அப்படின்னா சுத்தமாக இல்லை அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்கள் வாயில் மண்ணு தான் அப்படின்ற மாதிரி நிலை தான். இது வந்து அதிமுக பாஜக அதிமுக இடையில போட்டியாக தான் பார்க்கணுமே தவிர நயினார் நாகேந்திரன் ஒரு மிகப்பெரிய எம்பி கேண்டிடேட்டாவோ அவர் போய் நம் தமிழர்களுக்காக வாதாடி விடுவாருன்னு நம்ம பார்க்க முடியாது. எனவே வந்து நயினார் நாகேந்திரன் ஒரு டஃப்பு கொடுத்தாலும், ஏன்னா அதிமுகவில் அவர் இருந்திருக்கார், நீண்ட காலமாக அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அதோட அதை அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அமைச்சரை தாண்டி இவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறதுன்றதை மறுக்க முடியாது. எனவே அதிமுக தன்னுடைய முன்னாள் தோழர்களை உள்ளே இழுத்துக்கொண்டு வேலைகளை, அதாவது கிரவுண்ட் ஒர்க் இருக்கு இல்லையா, அந்தந்த வட்டம் பகுதி இல்லை பகுதி கழகம்லாம் இருக்கு இல்லையா, இதில் வந்து இவர் வந்து ஊடுருவி அவர்களுடைய வேலையை செய்ய விடாமல், அதாவது அதிமுக அதிமுகவிற்காக வேலையை செய்ய விடாமல் தனக்காக பணியாற்றும்படியும் அவர்களுக்கு பெரிய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் தான் அங்கேருந்து வருது. எனவே நயினார் நாகேந்திரன் அங்கே வந்து இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாம் இடம்ன்றதை விட இரண்டாம் இடம் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அண்ணாமலையை நம்ம பார்க்கலாம். அண்ணாமலையை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா வாய் சவடால் புருடா பொய் இப்போ புரட்டு அப்படின்றது இருக்கே தவிர அண்ணாமலை சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டோம், மோடி கொடுத்துருக்கக்கூடிய கேரண்டியை கேட்டோ அந்த மக்கள் வாக்களிக்கவில்லை. கோயம்புத்தூர் மக்கள் வாக்களிக்க போகிறதில்லை. கோயம்புத்தூர் மக்களை பொறுத்தளவுக்கு கடந்த கால கசப்பான அனுபவங்கள், இந்து க முஸ்லீம் பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, இதன் அடிப்படையில் அவர்கள் பாதிக்கப்பட்ட வகையிலும் சரி, அதே நேரம் ஒரு அச்சம் காரணமாகவும் என்னென்னா பாஜக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்கு வங்கி அங்கே இருக்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் என்ன யார் நின்னாலும் சரி, டம்மி பீஸாக நிறுத்தினாலும் சரி, பிஜேபிக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரியா ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் அங்கே இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா அந்த அடிப்படையில் தான் எப்படி இலகணேசனுக்கு ஒன்றரை லட்சம் வாக்கு விழுந்ததோ அதே மாதிரி அங்கே ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகள் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் வாக்குகள் வரை பாஜகவிற்கு சாலிடாக விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அண்ணாமலை நின்றாலும் சரி, நிற்கலைனாலும் சரி. ஆனால் எப்படி அண்ணாமலை ஜெயிச்சிருவாரான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சாத்தியமே இல்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், வானதி சீனிவாசன் ஜெயிச்சாங்களே. வானதி சீனிவாசன் ஜெயிக்கும் போது அதிமுகவோட கூட்டணி இருந்தது. அவர் நின்ற தொகுதியில் வடக்கு மாநிலத்திலிருந்து இங்கு வந்து செட்டிலான ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து எட்டுலேருந்து பத்து சதவீத வாக்குகள் இருக்குது. அது அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக வந்தது. ஸோ அந்த ஒரு தொகுதி மட்டும் இல்லை, இப்போது ஆறு தொகுதிகளை வாக்குகளை வாங்கினா தான் அண்ணாமலை ஜெயிக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா அதில் மூன்று நான்கு தொகுதிகள் பார்த்தீங்கன்னா பல்லடம் தொகுதியாக இருந்தாலும் சரி, இன்னும் சில பிற பகுதிகளாக இருந்தாலும் சரி, அது வந்து அதிமுக கோட்டையாக இருக்குது. இன்றும் அங்கே உள்ள ரூரலில் மக்கள் வந்து அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க. நகர்ப்புற மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்கு வாக்களிப்பதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. இந்த நகர்ப்பகுதிகளில் ஏற்கனவே பாம்பிளாஸ்டில் பாதிக்கப்பட்ட அந்த கசப்பான அனுபவங்கள், அப்பப்போது நடந்த கடையடைப்புகள், கலவரங்கள், இது இது மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு இல்லையா, போன ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜென்ரேஷன். அதன் அடிப்படையில் வாக்களிக்கக்கூடிய பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த வாக்குகளை மட்டும்தான் அண்ணாமலை வாங்க முடியுமே தவிர ரூரல் ஏடிஎம்கே ஓட்டை உடச்ச அண்ணாமலை இந்த எலெக்ஷனில் வாங்கிட முடியாது. ஆனால் எக்காலத்திலும் வாங்க முடியாது அதிமுக என்கிற கட்சி இருக்க வரை. அதுக்காக தான் அதிமுக உடச்சி தினகரன் கையில் கொடுக்க போகிறோன்றாங்க. அந்த ரெட்டைலையை பிடிங்கிட்டால் மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள அதிமுக வேறு மாதிரியாக இருக்கும். எனவே தேர்தல் முடிவுக்கு பிறகு அப்படி ஒரு வேலையை செய்வதற்காக பாஜக முடிவு செய்திருக்கிறது நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு அதிமுக இரண்டாவது இடத்திலும், அதிமுகவோட கோட்டை என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு தொகுதியில் கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு அதிமுக கட்டாயம் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆனால் நெருக்கத்தில் வருவார் அண்ணாமலை. இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டும் என்பது தான் தற்போது உள் மனசில் அண்ணாமலைக்கு உள்ள ஒரே டார்கெட்டு. ஸோ அதை பிடித்து விட்டாலே அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நம்ம பார்க்கலாம். ஆனால் அண்ணாமலை ஜெயிக்க முடியாது. அங்கே கோவையில் பாஜகலாம் தனியாக நின்று வெற்றி பெறவுக்கான வாய்ப்பே இல்லை, அவர்களுக்கு அதிமுகவோட உதவி இல்லாமல். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நிச்சயமாக அண்ணாமலை அங்கே ஜெயிக்க மாட்டார் அப்படின்றது பத்திரம் போட்டு கொடுத்துடலாம், சரியா? ஆனால் மூன்றாவது இடமா இரண்டாவது இடமான்னு வரும்போது நெருக்கமாக அவர் வந்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது இடத்தை பிடிப்பது தான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது மூன்றாவது தொகுதி, நீங்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதி. இந்த மூணுலேயும் வராது, பிஜேபி வராது, கன்ஃபார்மாக நீங்கள் இருந்துங்க. ஸோ அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராதிகாவை எடுத்துக்கலாம். ராதிகா சரத்குமாரை பொறுத்தளவுக்கு நிச்சயமாக விருதுநகரில் இந்த இப்போ தென் சென்னையிலையும் இப்போ கோவையிலையும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு இருக்கு இல்லையா பாஜகவுக்கு, அந்த வாக்கு வங்கி அங்கே கிடையாது விருதுநகரில். அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ராதிகாவை தூக்கி அங்கே போட்டிருக்காங்க. அவருடைய கணவர் நாடார், இந்த அம்மா வந்து நாயுடு. நாயுடு சமூகத்தினர் நிறைய ஒரு ஒரு பெரிவாரியான கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து சதவீத வாக்குகள் அங்கே இருக்குது. அதே மாதிரி நாடார் சமூகத்துடைய வாக்கும் ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகளுக்கு மேலே இருக்குது. இந்த ரெண்டு கம்யூனிட்டியும், குறிப்பாக இந்த நாடார் கம்யூனிட்டி டிசைட் பண்ணுற வாக்காளர் தான் ஜெயிக்க முடியும். ஆனால் அங்கே உள்ள தொழிலதிபர்களும் சரி, இந்த எண்ணெய் தொழில் செய்பவர்களும் சரி, விவசாயிகளும் சரி, இல்லை இந்த ஜிஎஸ்டி கட்டியே ஒழிஞ்சு போயிட்டாங்க. பலர் வந்து நேஷ்னல் லெவல் கம்பெனிஸை உள்ளே கொண்டு வந்து, அதானி போன்ற நிறுவனங்கள் உள்ளே கொண்டு வந்து என்ன மார்க்கெட்டை காலி பண்ணி விட்டாங்கன்றது அந்த தலைவர், அந்த பிஸ்னஸ் மேனுக்கு நல்லா தெரியும். அங்கே உள்ள தொழிலதிபர்கள் நல்லா தெரியும். மக்களும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கொரோனா டைமில் விருதுநகர் மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. எனவே அவர்கள் வந்து சத்தியமாக பாஜகவுக்கு மனம் உவந்து வாக்களிச்சிருவாங்களா இல்லை பாஜக வாக்களிச்சிருவாங்கன்னா நிச்சயம் இல்லை. ராதிகாவை பார்ப்பதற்கு, சரத்குமாரை பார்ப்பதற்கு வேண்டுமென்றால் கூட்டம் வரலாம். ஆனால் அங்கு வந்து காங்கிரஸ் வேட்பாளர் தான் வெற்றி பெறுவதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாக்கு இருக்கிறது. இரண்டாவது இடத்துல கூட வராது. ஆனால் அங்கே பாஜக, அதாவது குறிப்பாக ராதிகா டெபாசிட் வாங்குறது கூட கஷ்டம் அப்படின்றது தான் உண்மையான நிலவரம். எனவே இந்த நம்ம பார்த்துட்டோம், தமிழிசை சவுந்தரராஜன் வெல்ல முடியாது, இரண்டாவது இடம் கூட வர முடியாது அப்படின்ற ஒரு நிலை. அண்ணாமலை இரண்டாவது இடத்துக்கும் மூன்றாவது இடத்துக்குமான போட்டி. ஆனால் அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ராதிகாவுக்கு டெபாசிட் கூட கிடைக்காதுன்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நீங்கள் பொன்னார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொன்னார் டஃப் கொடுப்பார், இரண்டாம் இடத்துக்கு வருவார். பொன்னார் முழுசாக வெற்றி பெற்று விட முடியாது அப்படின்ற நிலை தான் அங்கே இருக்குது. ஏன்னா பொன்னாருக்கு தனிப்பட்ட முறையில் பாஜக ஆதரவாளர்கள், ஏன்னா யாருமே எந்த ஊர்லேயும் ஜெயிக்க முடியாத காலத்திலே கன்னியாகுமரியில் பாஜக கால் ஊனுச்சு. இந்து தேசம் அப்படின்ற ஒரு கட்சி சார்ந்தவரே நின்று எம்எல்ஏ ஆயிருக்கார் ஒரு காலத்தில், ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பகுதி அங்கே. அந்த பகுதியாக இருந்தாலும் பொன்னாருக்கு பேர் கெட்டு போச்சு. ஏன்னா வளர்ச்சி என்கிற பேரில் அதானி போர்ட் அங்கே இருக்குது. கொண்டு வருவதற்கு அவர் செய்த முயற்சியும் மீனவர்களுக்கு செய்த கேடுகாலமும் அவரே கடந்த தேர்தலிலே தோற்கடிச்சிருச்சு கூட்டணியில் இருந்தாலும். எனவே இந்த முறை தனியாலாம் நின்று பொன்னார் வெற்றி பெறுவது சாத்தியமே கிடையாது. ஏன்னா பொன்னார் வந்து இரண்டாம் இடம் வரலாமே தவிர அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் இல்லை. இப்படி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாஜக தொகுதிகளான இந்த ஐந்து தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. திமுக கூட்டணி தான் மாபெரும் வெற்றியை பெறப்போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு பார்ட் வந்து நம்ம திமுகவுக்கு எங்கெங்கெல்லாம் வீக்காக இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பிற்பகலில் பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி ஐந்து மணிக்கு மேலே இந்த தேர்தல் தொடர்பான விளம்பர இதை போடக்கூடாது, விவாதங்களையோ இல்லை கருத்து கணிப்புகளோ போடக்கூடாது என்பதால் இன்று மாலை பிற்பகலில் உங்களுக்கு அடுத்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் உமாபதி கிருஷ்ணன், first line. நன்றி, வணக்கம்.